அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லதுங்க. இன்னைக்கு பெண்ணே உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்கள் உங்க கூட சேர்ந்து பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். என்னன்னா, நம்ம பெண்கள் தான் குடும்பத்தின் சக்தி, நம்ம பெண்கள் தான் இரும்பு பெண்கள், சிங்க பெண்கள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? நம்ம சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு, நம்ம பெண்கள் நம்மளுக்கு மேலும் மேலும் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம குடும்பத்துக்கு நம்ம சக்தியெல்லாம் நம்ம தான் கொடுக்குறோம், சரியா? நம்ம கணவருக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, எல்லாருக்கும் நம்ம தான் சக்தி கொடுக்குறோம், சரியா? நம்ம சக்தியை கூட்டிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சிருக்கோமா? எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சக்தியே பலனே இல்லாத மாதிரி நம்ம உணர்றோம் இல்லையா? பலன் அப்படின்னு சொன்னால், பலம் அப்படிங்கிறது ஒரு உணவுல மட்டும் நான் சொல்லலை, நம்ம உடல் பலத்தை மட்டும் சொல்லலை, நம்மளுடைய மனபலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம மனபலம் நல்லா இருந்தால் தான் நம்ம உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மனபலம் அதை முதல்ல நம்ம சரி பண்ணிட்டோம்னா மற்ற எல்லாத்தையும் நம்ம சூப்பராக சமாளித்து சூப்பராக கொண்டு போவோங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்ன பண்ணலாம் நம்ம மனபலத்துக்கு அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? மேக்ஸிமம் பெண்கள் பண்ணால் எல்லாருக்கும் எல்லா சக்தியும் கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். நம்மளுக்கு யாருமே கவனிக்கிற, நமக்கு எதுவுமே சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. கண்டிப்பாக நம்மளையும் சொல்லுவாங்க. அவங்க அவங்க பணியை பார்த்துக்கிறதுக்கு நம்ம இருக்கோங்கிற தைரியத்தில் தான் அவங்க அவங்க பணியை எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் எல்லாரோட தைரியமும் குடும்பத்தில் இருக்க நம்ம பெண்கள் தான். அப்போ நம்மளை நம்ம எப்படி பார்த்துக்கிறணும், உடலையும் மனதையும் எப்படி பார்த்துக்கிறணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் ஹவர்ஸ், நம்மளுக்கு ஒரு நேரம் கிடைக்கிது, ஓய்வு நேரம் அப்படி கிடைக்கிது, ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைச்சாலும் அதை நம்ம என்ன சிந்திப்போம்? நம்மளை பற்றி சிந்திக்கவே கிடையாது. அவன் அப்படியே பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இந்த மாதிரி நடந்துருச்சு, அது அப்படி நடந்துருச்சு, அது அப்படி நடக்காமல் இருந்திருக்கலாமோ, இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற சிந்திக்கிறத முதல்ல விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நம்மளுக்கு ஓய்வு நேரம் கிடைச்சாலும் அதில் புதுசாக என்ன கற்றுக்கலாம், இன்றைக்கி என்ன பண்ணிக்கலாம். ஓ நீங்கள் ஒரு ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்களாக இருந்தால் ஆன்மீகத்தில் ஏதாவது புதுசாக என்ன பண்ணிக்கலாம் இன்றைக்கி, இல்லை வேறு ஏதாவது புத்தகம் படிக்கிறதா இருந்தால் புத்தகத்தில் புதுசாக என்ன ப படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை நம்ம கொண்டு போகிறப்ப நம்மளுக்கு எல்லாமே நல்ல விதமாகவே அமையும். மனசை நம்ம க அடுத்தடுத்து நம்ம புழக்கத்தில் இருந்தால் தாங்க இரும்பு கூட துருப்பிடிக்காமல் இருக்கும். புழங்காமல் போட்ட இரும்பு துருப்பிடிக்க தான் செய்யும். இந்த பழமொழி நம்மளுடைய மூளைக்கும் உதவும். இதை என்னுடைய ஏழாம் வகுப்பு ஆசிரியர், அவங்க பெயரை கண்டிப்பாக இங்கே சொல்லியே ஆகணும், சுலோச்சனா டீச்சர், சயின்ஸ் டீச்சர். அவங்க அவங்க கரெக்டாக இந்த உதாரணம் தான் சொல்லுவாங்க எங்களுக்கு. சயின்ஸும் அவங்க தான் எடுப்பாங்க, மேக்ஸும் அவங்க தான் எடுப்பாங்க. அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. மேக்ஸ் ஒரு சில சம் ஒரு சம் எக்ஸாம்பிள் உதாரண கணக்குகளை மட்டும் போட்டுட்டு எக்ஸசைஸில் இருக்கிறத நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க, துருப்பிடிக்க விடாத, துருப்பிடிக்க விடாத இப்படிதான் சொல்லுவாங்க. கண்டிப்பா அது அவங்க சொன்ன வார்த்தைகள் ஆஹ் இப்பயும் எனக்கு காதுல ஒலிச்சுட்டே இருக்கு. துருப்பிடிக்க விடாத, துருப்பிடிக்க விடாதன்னா அதுக்கப்புறம் அப்படியே முழிப்போம் நாங்கெல்லாம், என்ன டீச்சர் சொல்றாங்க துருப்பிடிக்க விடாத, துருப்பிடிக்க விடாத அப்படியே சொல்றாங்களே அப்படின்னா அந்த ஏழாம் வகுப்பு வயசுல எங்களுக்கு புரியல. அப்புறம் ஒரு நாள் அவங்களே சொல்லிட்டாங்க. ஆஹ் எங்க வகுப்புல சொல்றப்ப அவங்க சொன்னாங்க, ஆஹ் புழக்கத்துல இருக்கிற அந்த கைப்பிடி இதுல எல்லாம் இரும்பு தானே போடுறேன், இந்த கதவெல்லாம் பாரு இரும்பு தானே, இதெல்லாம் துருப்பிடிச்சிருக்கா? துருப்பிடிக்காது. ஆனா கீழே கொஞ்ச நாளைக்கு அந்த இரும்பு இந்த கதவையே கழட்டி கொஞ்ச நாளைக்கு அப்படி தூரமா வச்சிரு, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு பாரு, அப்படியே அது துருப்பிடிச்சு போயிடும். அதுதான் சொன்னேன், துருப்பிடிக்க விடாத, புழக்கத்துல போடு, புழக்கத்துல போடு அப்படின்னா நம்ம பிரெயினை அடுத்தடுத்து நீ கணக்குகள் செய்ய பயன்படுத்து, அதை யோசிக்க விடு, யோசிக்க விடு அப்படின்னு சொல்றதுக்கு தான் அவங்க துருப்பிடிக்க விடாத, துருப்பிடிக்க விடாத. அதை வந்து அப்படியே நான் இப்ப நம்ம நம்மளுக்கு பயன்படுத்துறேன். அந்த வார்த்தையை பார்த்தீங்களா, வாழ்க்கையில நம்ம ஆசிரியர்கள் சொன்ன ஒரு ஒவ்வொரு சொல்லும் நம்ம வாழ்க்கையில எப்படி உதவுது பார்த்தீங்களா? கண்டிப்பா ஆசிரியர்கள்லாம் வந்து உண்மையிலேயே தெய்வத்துக்கு ஈடா வச்சா கூட ஆஹ் தகுங்க. அவ்வளோ நம்மளுக்கு மேன்மையான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு சொல்லியிருக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஹ் அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. கண்டிப்பா டீச்சர் இருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆசிரியர்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த கருத்து சொல்றதுக்கு அது வந்து உதவியா இருக்கு. துருப்பிடிக்க விடக்கூடாது நம்மளுடைய மனசையும் மூளையும் அடுத்தடுத்து புழக்கத்துல விட்டுட்டே இருக்கணும். துருப்பிடிக்க விடுறது எப்ப நம்மளுக்கு மூளை துருப்பிடிக்கும் அப்படின்னா பழசையே நினைச்சிட்டே இருக்கப்ப. பழச நினைக்காதீங்க. இவன் அப்படி பண்ணான், அவன் இப்படி பண்ணிட்டான், இது இப்படி நடந்துருச்சு, அது இப்படி நடந்துருச்சு, பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா இருப்போம், இன்னைக்கு கரெக்டாக செய்வோம், கரெக்டாக நான் போவோம், நாளைக்கு கரெக்டாக அதை செஞ்சிருவோம், திருத்திக்கிடுவோம், மாற்றி அமைக்குவோம். குறைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லையே. குறைகளே இல்லாட்டி அவன் மனுஷனே கிடையாது, அவன் தெய்வ பிறவி, சரிங்களா? அதனால நம்ம மாத்திக்கலாம், மாற்றி அமைச்சுக்கலாம், இதை சரி பண்ணிக்கலாம், கொண்டு போயிடலாம், கண்டிப்பா முடியும் அப்படிங்கிற மனநிலையில மாற்றி மாற்றி புதுசா ஒண்ணு கத்துக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம மூளையும் புழக்கத்துல இருக்கும், நம்ம மனசும் புழக்கத்துக்கு வரும். பழசை எதுவும் நினைக்க மாட்டோங்க. நம்ம கண்டிப்பா சூப்பரா இருப்போம், எனர்ஜியா இருப்போம். நம்ம எனர்ஜியா இருந்தோம்னா நம்மகிட்ட இருந்து நம்ம குடும்பத்துக்கு அதை அப்படியே கொடுக்க போறோம், அப்படியே குடும்பம் நல்லா ஜொலிக்க போகுது, சரிங்களா? அதனால உங்களை புழக்கத்துல வச்சுக்கோங்க, சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். அதனால அடிக்கடி ஏதோ ஒண்ணு புதுசா, இன்னைக்கு ஒண்ணு புதுசா கத்துக்கிறோம், இல்ல இதை கத்துக்கிட்டேன் நான், அதை கருத்தை ஏதோ ஒண்ணு வாசிச்சேன், இதை இதை ப-, புதுசா கத்துக்கிட்டேன், இந்த நேரத்துல நான் இதை சிந்திச்சேன் புதுசா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் புதுசா புதுசா நம்ம போகிறப்ப கண்டிப்பா நம்ம உடல் மனம் எல்லாமே ஆரோக்கியமா புது சக்தியை நம்ம பெரிப்போ பெறுவோம், புது சக்தியையும் உருவாக்குவோம். நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை பரப்புவோம், ஓகேங்களா? அதனால எல்லாரும் நம்ம புழக்கத்துல இருப்போம், துருப்பிடிக்க விட்டுற வேணாம். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி.